Welcome back to our channel. TNPSC எதிர்பார்க்கப்படும் 10 வினாக்கள். திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு இக்கூற்றை கூறியவர் யார்? A Kambar, B Kaniyan Poongundranar, C Avvaiyar, D Ilangovadigal. Avvaiyar. விடை வந்து ஔவையார். சரிந்த குடலை புத்த துறவியர் சரி செய்த செய்தியை கூறும் நூல்? A Perungathai, B Kundalakesi, C Nagakumara Kaviyam, D Manimekalai. விடை டி மணிமேகலை. பொறுத்துக. நான்மணி மாலை, மலரும் மாலையும், நான்மணிக்கடிகை, தேம்பாவணி, கவிதை, சிற்றிலக்கியம், காப்பியம், நீதிநூல். ஏ 2143, பி 3214, சி 2314, டி 3421. விடை ஏ 2143. அடுத்து பொறுத்துக. நூல் ஆசாரக்கோவை, ஆசிரியர் கூடலூர் கிழார். கார் 40 விளம்பி நாகனார், முதுமொழி காஞ்சி கண்ணன் கூத்தனார். நான்மணிக்கடிகை பெருவாயின் முள்ளியார். ஏ 3124, பி 4312, சி 3241, டி 1324. விடை வந்து 4312. நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் தடித்தெளி தான்நல்கா தாகிவிடின் எனும் குறள் கூறும் கருத்தின் அடிப்படையில் பின்வருவனவற்றுள் எதை குறிக்கும்? மருத்துவ அறிவு, அணுவியல் அறிவு, மண்ணியல் அறிவு, நீரியல் அறிவு. விடை நீரியல் அறிவு. பட்டியல் ஒன்றுடன் பட்டியல் டூவை பொறுத்துக. பட்டியல் 1, பட்டியல் 2. அகநானூற்றின் திணை 10, 20, 30, 40 அப்படியே போயிட்டே இருக்கும். முல்லைத்திணை. பி 6, 16, 26, 36, ஆறு ஆறாக போயிட்டே இருக்கும். அது வந்து நெய்தல் திணை. 4, 16, 24, 34 குறிஞ்சி திணை. 2, 8, 12, 18 மருதத்திணை. விடை ஆப்ஷன் 4 2 3 1, 2 3 1 4, 2 1 4 3.